திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே 10 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவத்தில் குற்றவாளியை கைது செய்ய வலியுறுத்தி தமிழக வெற்றிக் கழகம் கட்சியினர் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு குற்றவாளியை கைது செய்ய கோரி கண்டித்து முழக்கமிட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த ஆரம்பாக்கத்தில் கடந்த 10 தினங்களுக்கு முன்பு பள்ளி முடிந்து வீட்டிற்கு சென்ற 10 வயது சிறுமியை மர்ம நபர் ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி உள்ளது. இதுகுறித்து ஆரம்பாக்கம் போலீசார் போக்சோ வழக்கு பதிவு செய்து இதுவரை 10 தனிப்படைகள் அமைத்து தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. சிறுமிக்கு கொடுமை நடந்து 10 நாட்கள் ஆகியும் இன்னும் குற்றவாளியை கண்டுபிடிக்கவில்லை என கூறி தமிழக வெற்றி கழகத்தினர் ஆரம்பாக்கம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர். விரைவில் குற்றவாளியை கைது செய்ய வலியுறுத்தி காவல்துறை அதிகாரிகளிடம் மனு அளித்தனர். குற்றவாளியை கைது செய்வதாக காவல்துறையினர் அளித்த உறுதியை ஏற்று அங்கிருந்து கலைந்து சென்றனர். மாவட்ட தலைவர் விஜயகுமார் மற்றும் சிலம்பரசன் உள்ளிட்ட நிர்வாகிகள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர். சுமார் 500க்கும் மேற்பட்ட தவெகவினர் இதில் கலந்து கொண்டனர்.
நாங்கள் தமிழக வெற்றி கழகத்தில் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட வழக்கறிஞர்கள் சார்பாக நாங்கள் செயல்பட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த பெண்கள் பாதுகாப்புன்றதை கடந்து குழந்தைகள் பாதுகாப்பு ரொம்ப கேள்விக்குறியா போயிட்டு இருக்கு. இந்த கும்மிடிப்பூண்டி தொகுதியில, கும்மிடிப்பூண்டி இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் கும்மிடிப்பூண்டி தொகுதியில 2 பெண் குழந்தைகள் வந்து இந்த அளவுக்கு பாலியல் வன்கொடுமையினால பாதிக்கப்பட்டு, அதுவும் ரொம்ப மோசமான முறையில நடத்தியிருக்காங்க. அந்த ரட்சகர்கள் யார், அந்த அரக்கன்கள் யார், அந்த காட்டு மிராண்டி யாரு, இன்ன வரைக்கும் பதில் சொல்லியிருக்காங்கன்னா இல்லை. 10 நாள் ஆச்சு. ஒரு ஒரு இன்சிடென்ட் அடுத்தடுத்து இப்போ தொடர்ந்து நடக்க ஆரம்பிச்சிச்சு. இன்றைக்கு இருக்க அரசியல் இந்த ரீதியில என்னதான் நடக்குதுன்னே தெரியல. பாதுகாப்பு பாதுகாப்புன்னு பேசிட்டு இருக்கோம். அந்த பாதுகாப்பு எங்க இருக்கு? விடியல் பயணம் விடியல் பயணம் எங்க போயிருக்கு? இந்த விடியல் பயணம் எங்களுக்கெல்லாம் இருளை கொடுத்துட்டு இருக்காங்களா? அவங்கவுங்க வீடுகளுக்கு தான் விடியலா போயிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியல. அரசியல்வாதிகளுக்கு மட்டும்தான் விடியலா இருக்கே தவிர இங்க வந்து பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் விடியல் இருக்குன்னா இல்ல. குழந்தைகள், பள்ளி குழந்தைகள் வெளியில விட்டு வரும்போதும் திரும்ப குழந்தைகள் ஸ்கூலுக்கு போகும்போதும் அவங்களுடைய கூட்டம் கூடுற இடத்துல எல்லாமே அவங்களுக்கு பாதுகாப்பா 2 காவல்துறைகளை அப்பாயின்மெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஜிஓவை பாஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா இன்ன வரைக்கும் இருக்கிற அந்த திருவள்ளூர் மாவட்டத்திலேயே இருக்கிற பள்ளிக்கூடங்கள்ல ஒரு பள்ளிக்கூடத்திலேயாச்சும் வெளியில வரும்பொழுதும் ஒரு பாதுகாப்புக்கு ஒரு பீஸ் இருக்காங்களா? இல்ல வெளியில திரும்ப போகும்போதுல பேருந்து நிலையங்கள்ல கூட்டம் கூடுற இடங்கள்ல நீங்க இங்க காவல்துறை இருக்கான்னா இல்ல. ஸ்டேஷனுக்கு போனாலே எத்தனை பேர் இருக்காங்கன்னா ஒரு 4 பேர் எண்ணி இருக்காங்க. இங்களே ஃபோர்ஸ் இல்ல, ஃபோர்ஸ் இல்ல, ஃபோர்ஸ் இல்லைன்னு சொல்றாங்க. தேர்வாணையங்கள் மூலயமா தேர்ந்தெடுக்கப்படுற அந்த நபர்கள் எங்க போயிட்டாங்க? நீங்க கொடுக்குறீங்களா இல்லையா, தேர்வு செய்யறீங்களா இல்லையான்றது எங்க கேள்விக்குறியா இருக்கு.
ரொம்ப ரொம்ப மிக முக்கியமாக பாதுகாப்புன்றது ரொம்ப மோசமான மனநிலையில தான் இப்போ இருக்கிற சூழ்நிலை போயிட்டு இருக்கு. இதை கேள்வி கேட்டு தான் எங்களுடைய மாவட்ட செயலாளர் மூலியமா நாங்கள் வந்து மனு கொடுத்து காவல்துறை கிட்ட நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம். உங்கள் பாதுகாப்புக்கு காவல் அதிகாரிகளை அப்பாயிண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். பள்ளி குழந்தைங்களுக்கு பாதுகாக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். பெண்கள் பாதுகாப்பு முக்கியத்துவமாக பாருங்கன்னு சொல்லி ஒரு மனு கொடுத்துருக்கோம். நடந்திருக்க இந்த இன்சிடென்ட், அந்த அம்மா பேசி கதற அந்த குமுறல் எங்களால் கேட்க முடியல. 2 நாள் 2 நாள் 2 நாள், இன்னொரு நாளுக்கு அப்புறம் இன்னொரு இன்சிடென்ட் நடக்குது, மறந்துட்டு இன்னொரு இன்சிடென்ட்டுக்கு போயிடுறோமா? அந்த மாதிரி சூழ்நிலையை முதல்ல இந்த இடத்துல இருந்து மாற்றணும். இது என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்ற வரைக்கும் நாங்கள் விடுறதா இல்லை. நாங்கள் கண்டிப்பாக காவல்துறையை நோக்கி நாங்கள் பயணிக்கிறது ஒவ்வொரு நாளும் பயணிச்சே தீர்வோன்றது நாங்கள் கட்டாயமாக இங்கே சொல்கிறோம்.